ॐ नमो भगवते वासुदेवाय। धन्वन्तरये अमृतकलशहस्ताय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे नमः।
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற அந்த சீரீஸ்ல இது 187வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பண்ணிருக்கோம்னாக்கா, ஆவ ரோகவோ எனகே தேவ தன்வந்திரி அப்படிங்கிற ஸ்ரீ கோபாலதாசருடைய ஒரு பாடல் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்போதான் எல்லாம் மதுவநமி எல்லாம் முடிஞ்சது, புரந்தரதாசர் எல்லாம் முடிஞ்சதுனால ஒவ்வொருத்தருக்கும் அவர்களை போற்றி மற்றவர்கள் பாடி பாடலாம் போட்டு வந்தோம். அதே மாதிரி கோபாலதாசருடைய ஆராதனையும் முடிந்தது, அதற்கும் கூட பாட்டு போட்டிருந்தோம். கோபாலதாசரை போற்றி ஒரு பாட்டை போட்டிருந்தோம். அப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து கோபாலதாசரை பற்றி ஓரளவுக்கு விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கேன், நிறைய சொல்லியிருக்கேன். இவர் வந்து கணபதியின் அம்சம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். இவருடைய சிறப்பு என்னன்னாக்கா, ஒரு பெரிய தியாக செம்மல். அது மட்டும் இல்ல, பக்தியிலி பாகண்ணாமாங்க. இவருடைய இயற்பெயர் வந்து பாகண்ணான்னு பேர். பக்தி எலி பாகண்ணாம், அதாவது குரு பக்திக்கு இவரை விட்டால் உதாரணம் சொல்றதற்கு ஆளே கிடையாது. அந்த மாதிரி, அதாவது குரு சொன்னார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் வந்து என்ன பண்றாரு, ஜெகநாத தாசருக்கு 40 ஆண்டுகளை தானமாக கொடுக்கிறார், ஆயுள் தானம் கொடுக்கிறார். ஆயுள் தானம் கொடுக்கறதுங்கிறது விளையாட்டு இல்லை இல்லையா? அதை கொடுக்கிறார். குரு சொன்னாருங்கிற ஒரே வார்த்தைக்காக கொடுக்கிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உண்மையாலே ஒரு ஆயுள் குறைஞ்சிருது. ஒரு 39 ஆண்டுகள் தான் வாழ்கிறார். அதுக்கப்புறமே இவர் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வைராகிய பாடல்கள் நிறைய பாடுறாரு. ஒரு வைராகிய பாடல்கள் வர ஆரம்பிக்கிறது. ஆயுசு குறைந்து கொண்டே வருகிறது. நாம் இருக்க போகிற நாட்கள் இன்னும் குறைவுதான், அதற்குள் நாம் ஏதாவது சாதிக்க வேண்டும், அந்த இறைவனை நாம் மகிழ்விக்க வேண்டும் அப்படிங்கிற கவலை இவருடைய ஒவ்வொரு பாட்டிலையும் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஏனு மாடலை ஹேங்க மாடலையா கிருஷ்ணா ஹோகுத்திதே ஆயுஷ்யா, இப்படி வாய்ஸ் போய்கொண்டே இருக்கிறதே, நான் என்ன பண்ணுவேன் கிருஷ்ணா, எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாடலில் கேட்க ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி தன்னுடைய இயலாமையை ஒவ்வொரு பாடலையும் வெளிப்படுற, எனக்கு எப்படியானு பண்ண, எனக்கு சாதனையை பண்ண செய்ய, என்னுடைய ஆயுஸ் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பாடல்கள் அவருடைய வைராகிய பாடல்கள் அவர் வருது. இந்த பாட்டு கூட பாத்தீங்கன்னா அது மாதிரி ஒரு டைப் தான். அதாவது நம்ம பெட் ஸ்கேன் சொல்லுவோம் இல்லையா, என் உடலிலே ஏதோ ஒரு வியாதி இருக்கிறது, எங்கடா வியாதி இருக்குது எங்கடா வியாதி இருக்குன்னா பெட் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், அல்லது சிடி ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். இவர் என்ன சொல்றாரு, என்னால ஒண்ணுமே பண்ண வேணாம், எனக்கு எந்த ஸ்கேனும் வேணாம், எனக்கு நல்லா தெரியும், உச்சி முடியலன்னு ஆரம்பிச்சு உள்ளங்கால் நகத்து வரைக்கும் எல்லாத்துலயுமே ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு ப்ராப்ளமா இருக்கு, உடம்பு பூரா வியாதியா இருக்கு, என்னமோ வியாதி இருக்கு, என் உச்சந்தலையில ஆரம்பிச்சு என்னுடைய இந்த கீழ் கட்டவரல் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் எனக்கு உடம்பு முழுக்க ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன ஒவ்வொரு உறுப்பும் என்ன ப்ராப்ளம் பண்ணுது அப்படிங்கிறத விவரிச்சு அந்த தன்வந்திரி இருக்காரு இல்லையா, அந்த தன்வந்திரி வேண்டுகிறார். இவருக்கு தான் முன்னாடி என்ன மின்னப்ப கேளோ தன்வந்திரி தயமான, இவர் தன்வந்திரியை வேண்டிக் கொள்வது அதிகம். ஸோ இதுல கூட தன்வந்திரி தான் வேண்டிக்கிறாரு. தன்வந்திரி அவர் தானே மருத்துவர். ஸோ அவர் சொல்றாரு, ஏன்பா கொஞ்சம் உடம்ப பாரு, கொஞ்சம் செக் பண்ணு. அந்த காலத்துல எப்படி பார்ப்பாங்க, நாடி பிடிச்சு தான் பார்ப்பாங்க இல்லையா, செக்கிங் இந்த மாதிரி ஸ்டெத்ஸ்கோப் எல்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்தா இல்லை, ஸ்டெத்தஸ்கோப் எல்லாம் வச்சு ஸ்டெத்தெல்லாம். அது என்ன பண்ணிருக்காரு, நாடி பிடிச்சு அதான் சொல்றாரு, கொஞ்சம் நல்லா பாருப்பா, என்னுடைய நாடியை பிடித்து பார், என் உடம்புல இங்கெங்கெல்லாம் இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு, இதை எப்படியான சரி பண்ணி கொடு, நான் உனக்கு மிகவும் நன்றியுடையவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விவரிக்கிறார். அதுதான் இந்த பாடல். அதாவது இவரு பாத்தீங்கன்னா இவ்வளவு இருந்தாலுமே ஒரு டிஃப்ரெண்டான தாசர் இவர். இவருக்கும் விஜயதாசருக்கும் பாத்தீங்கன்னாக்கா அப்படி டோட்டலி கான்ட்ராக்டரியா இருக்கும். விஜயதாசர் மிகவும் எளிமையானவர், எங்க போனாலும் நடந்து போவாரு, அது மாதிரி டைப்பு, ரொம்ப சாஃப்டா இருப்பார். இவர் வந்து சிறிது கோபப்படும் டைப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பார், ஷால் எல்லாம் போத்திப்பாரு, அப்புறம் வந்து வாசனை திரவியங்களை தடவிக்கொள்வார், பல்லக்கிலே போவார், இது மாதிரிலாம் பண்ணுவார். அவர் குரு கூட போகும்போது பார்த்தீங்கன்னா விஜயதாசர் பின்னாடி நடந்து வந்துட்டு இருப்பாராம், இவர் முன்னாடி பல்லக்கில் போவாராம். அங்க இருக்கிற கூட இருக்கிற மக்கள்லாம் இவர் தான் விஜயதாசன் நினைச்சிட்டு விஜயதாசர் வாழ்காம்பாங்களாம். உடனே இவர் சொல்றான், இல்ல விஜயதாசர் பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்காரு, நான் வந்து கோபாலதாசர் அவருடைய சிஷ்யன்னு சொல்லிட்டு போவாராம். அதுக்கு பின்னாடி விஜயதாசர் கேட்டாங்களா, என்ன அது உங்க சிஷ்யன் இந்த மாதிரி முன்னாடி பல்லக்கில் போறாரு, நீங்க பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்கீங்களான்னு. அது வந்து என்னோட உற்சவமூர்த்தி, நான் தான் மூலமூர்த்தி அப்படிம்பாராம். அவர் வந்து அந்த காலத்திலேயே ஒரு நகைச்சுவை உணவோட பேசுவாராம். ஸோ அது மாதிரி அவர் டைரக்ட் கான்ட்ராக்டரியா இருக்கிறவர். அவரு நிறைய வைராக்கிய பாடல்கள் நமக்கு இருக்கு. அதுல ஒரு பாடல் தான் இந்த ஆவ ரோகவோ எனகே தேவ தன்வந்திரிங்கிறது. இதை வந்து சேலத்திலிருந்து திரு ராகவேந்திர ராவ் அப்படிங்கிற ஒருத்தர் பாடியிருக்கார். Is around 83 வயசு இருக்கும், 82 83 வயசு இருக்கும். அவர் வந்து மத்வ சித்தாந்தங்களிலே ஆழ்ந்த ஞானம் உள்ளவர். அதே மாதிரி தாசர்கள் பாடல்கள் மேலே மிகுந்த பற்று உடையவர். எல்லா விதமான இந்த இதுலயும் வயதிலையும் கூட அவர் வந்து எந்த விதமான அனுஷ்டானங்களும் குறைத்து கொண்டவர் கிடையாது. சாத்துர்மாத விரதம்னா சாத்துர்மாத விரதத்தை அப்படியே பக்காவா ஃபாலோ பண்ணக்கூடியவர். ஸோ அந்த மாதிரி ஒரு சிறப்புமிக்க ஒரு மனிதர். அவர் வந்து என்ன சொன்னார், இந்த பாட்டை நான் பாடித்தரேன் அப்படின்னு அவராக கேட்டார். அதுதான் நம்முடைய பாக்கியம். அவராக கேட்டார், நானே பாடித்தரேன்ட்டு. ஸோ அவரிடமிருந்து பாடலை வாங்கியிருக்கிறேன். அவர் தான் இந்த பாடலை பாடிக்கிறார். ராகவேந்திர ராவ் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து ஒரு அரசாங்க ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஓய்வு பெற்றவர். இவர் சேலத்துல இருக்காரு. அவர் தான் இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் சாஷ்டாங்க நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம திரு ராகவேந்திர ராவ் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, திரு ராகவேந்திர ராவ் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಆವ ರೋಗವೋ ಎನಗೆ ದೇವಧನ್ವಂತ್ರಿ, ಆವ ರೋಗವೋ ಎನಗೆ ದೇವಧನ್ವಂತ್ರಿ, ಎನ್ನ ಕೈ ಹಿಡಿದು ನೋಡಯ್ಯ. ಆವ ರೋಗವೋ ಎನಗೆ ದೇವಧನ್ವಂತ್ರಿ, ಸಾವಧಾನದಿ ಎನ್ನ ಕೈ ಹಿಡಿದು ನೋಡಯ್ಯ. ಆವ ರೋಗವೋ ಎನಗೆ ದೇವಧನ್ವಂತ್ರಿ. ಹರಿಮೂರ್ತಿಗಳು ಕಾಣಿಸದು ಎನ್ನ ಕಣ್ಗಳಿಗೆ, ಹರಿಕೀರ್ತನೆಗಳು ಕೇಳಿಸದು ಎನ್ನ ಕಿವಿಗಳಿಗೆ, ಹರಿಮಂತ್ರ ಸ್ತೋತ್ರಗಳು ಬಾರದು ಎನ್ನ ನಾಲಿಗೆಗೆ, ಹರಿಪ್ರಸಾದವು ಸಾರದು ಎನ್ನ ಜಿಹುವಳಿಗೆ. ಆವ ರೋಗವೋ ಎನಗೆ ದೇವಧನ್ವಂತ್ರಿ, ಹರಿಪಾದ ಸೇವೆಯ ಹಸ್ತಗಳು ಚಲಿಸಗೋ, ಗುರು ಹಿರಿಯರ ಅಂದಿಗ ಶಿರಬಾಗದು, ಹರಿ ನಿರ್ಮಾಲ್ಯವು ಆಗ್ರಸಿದು ಎನ್ನ ನಾಳಿಗೆಗೆ, ಹರಿ ಮರ್ಯಾದೆಯೋ ಎನ್ನ ಕಾಳದೇವಯ್ಯ. ಆವ ರೋಗವೋ ಎನಗೆ ದೇವಧನ್ವಂತ್ರಿ, ಅನಾಥ ಬಂಧೋ ಗೋಪಾಲ ವಿಠಲರೇಯ, ಎನ್ನ ಭಾವದು ವೈದ್ಯನು ನೀಯಾದಿ. ಅನಾಥ ಕಾಲದಿ ಭವರೋಗವ ಕಳಸಯ್ಯ, ಆ ಎಂದಿಗೂ ಮರೆಯದೆ ನೀ ಮಾಡಿದ ಉಪಕಾರವೋ. ಆವ ರೋಗವೋ ಎನಗೆ ದೇವಧನ್ವಂತ್ರಿ, ಸಾವಧಾನದಿಯನ್ನ ಕೈವಿಡಿದು ನೋಡಯ್ಯ.
ಆವ ರೋಗವು ಎನಗೆ ದೇವ ಧನ್ವಂತ್ರಿ.
திரு ராகவேந்திரராவ் அவர்கள் இந்த பாடலை ஒரு நல்ல பக்தி பாவத்துடன் பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப பாட்டுடைய பல்லவிக்கு போவோம். ஆவ ரோகவு எனகே தேவ தன்வந்திரி சாவதானதி என்ன கைப்பிடிது நோடையா. சார் எனக்கு என்ன வியாதினே தெரியல சொல்றார் தன்வந்திரி கிட்ட. தேவ தன்வந்திரியே எனக்கு என்ன வியாதினே தெரியலப்பா, உடம்புல எல்லா இடத்துலயுமே வியாதியா இருக்கு, ஏதோ பிரச்சனையா இருக்கு. நீ என்ன பண்ற, சாவதானதி நிதானமாக, அவசரப்படாத, நிதானமா என்னுடைய நாடி இருக்கிறதுலே கையை அதை பிடித்து பாரப்பா, கொஞ்சம் பார்த்து அதுக்கான மருந்தை கொடு, நான் உனக்கு மிகவும் நன்றியுடையவனாக இருப்பேன் அப்படின்றாரு. அது அப்போ கூட சொல்ல போறாங்க, சாவதானதி ரொம்ப அவசரம்லாம் படாத, அவசரமா பார்த்து அமிச்சிடாதப்பா, என்ன நிதானமா பார்த்து எனக்கு என்ன மருந்து கொடுக்குங்கிறத டிசைட் பண்ணு அப்படிங்கிறார். அதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ பாட்டோடைய முதல் சரணத்துக்கு போவோம். எந்தெந்த அவயங்கள் அவருக்கு என்னென்னலாம் பிரச்சனை பண்ணுதுங்கிறத விவரிக்கிறார். ஃபர்ஸ்ட் கண்ணு என்ன சொல்றாரு பாருங்க. ஹரிமூர்த்திகளு என்ன கண்களிಗೆ காணிசவு. இந்த ஹரிமூர்த்திகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவருடைய அந்த கடவுளுடைய சிலைகள், கடவுளுடைய உருவங்கள்லாம் என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, என் கண்ணு பார்க்க மாட்டேங்குது. கடவுளுடைய உருவங்களை, ஹரிமூர்த்திகளை வந்து என்னுடைய கண்கள் பார்க்க மாட்டேங்குது, அது பிரச்சனை இருக்கு கண்ணுல. ஹரிய கீர்த்தனைய கேளிசது கிவிகை. ஹரியோடைய கீர்த்தனைகள்லாம் யாரா பாடினா என் காதுல கேட்க மாட்டேங்குது, வேற ஏதோ வேண்டாதெல்லாம் என் காதுல கேட்குது. ஹரி கீர்த்தனைகள் எல்லாம் பாடுகிறார்கள் மக்கள், அது என் காதுலயே கேட்க மாட்டேங்குது, என்ன பிரச்சனைன்னே தெரியல, ஒரு மாதிரி செலக்டிவ் அம்னிஷாங்கிற மாதிரி, அது மாதிரி கொஞ்சம் செலக்டிவா இருக்கு அப்படின்றாரு. அப்புறம் நாக்குல என்ன பிரச்சனை, ஹரிமந்திரா ஸ்தோத்ரா, ஹரிமந்திர ஸ்தோத்ரா பாரது என் நாளிகைக்கு. அந்த ஹரியை துதித்து ஸ்தோத்திரங்கள் சொல்ல வேண்டும்னாக்கா நாக்கு அதுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது, வரமாட்டேங்குது என் நாக்குக்கு. ஹரியினுடைய மந்திரங்களை சொல்வதற்கு என் நாக்குக்கு வரமாட்டேங்குது, ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை கொஞ்சம் பாரு. ஹரிபிரசாத ஜிஹகே சவியாகதையா, ருசிக்க மாட்டேங்குது. ஹரிப்பிரசாதங்கள் இருக்கிறது என் வாய்க்கு வந்து ருசியா தெரியும், வேண்டாதெல்லாம் திங்கிறேன் நான். இந்த ஹரி பிரசாதம் இருக்கிறது இல்லையா, தேவர்களுடைய பிரசாதம், அது வந்து பார்த்தா ருசிக்க மாட்டேங்குது, அது பிடிக்க மாட்டேங்குது என் வாய்க்கு, என்ன பிரச்சனை கொஞ்சம் பாருங்க அப்படின்றார். இப்போ அடுத்த சரணத்துக்கு போவோம். ஹரிபாத சேவக என்ன ஹஸ்தಗಳು சலிசவு. சரி, ஹரிபாதங்களுக்கு கையில என்னப்பா பிரச்சனைனாக்கா ஹரிபாதங்களுக்கு சேவை செய்ய மாட்டேங்குதான், வேற எல்லாம் பண்ண போகுது, ஹரிபாதங்களுக்கு சேவை செய்ய போனாக்கா ஒத்துழைக்க மாட்டேங்குது கையில அந்த பிரச்சனை. சரி, தலையில என்னையா பிரச்சனை உனக்கு அப்படின்னாக்கா குரு ஹிரியங்கரிகே சிர பாகது, பெரியவர்களுக்கும் குருமார்களுக்கும் கடவுளுக்கும் என்னோட தலையை வணங்க மாட்டேங்குது, அப்படியே ஸ்டிஃபா நின்னுச்சு, கழுத்து பிடிச்சிச்சு, தலையை வணங்கவே முடியாது, தலை வணங்க மாட்டேங்குது. இவர்களெல்லாம் பார்த்து தலை வணங்கணும்னு சொன்னா வணங்க மாட்டேங்குது, இது என்னன்னு கொஞ்சம் பாருப்பா அப்படின்றாரு.
ஸோ மூக்குக்கு என்ன பிரச்சனை? ஹரிய நிர்மால்யவ ஆக்ரானிசது நாசிகா. என்னுடைய மூக்கு என்னுடைய ஹரிய நிர்மாணங்கள் இருக்குல்ல, அதை மூந்து இப்படி பார்ப்போம் இல்லையா, அது வந்து மூக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, அந்த மாதிரி பார்க்க மாட்டேங்குது, மூக்கு அதுல ஒத்துழைக்க மாட்டேங்குது. காலில் என்ன பிரச்சனை? ஹரி யாத்திரைகள் கால் எல்லாம் ஐயா. ஹரியோடைய யாத்திரைகள் திருத்தல யாத்திரைகளுக்கு போனா என் கால் ஒத்துக்க மாட்டேன். அப்பெல்லாம் மோஸ்ட்லி நடந்து இது மாதிரி தானே போவாங்க, அதுக்கெல்லாம் என் கால் ஒத்துழைக்க மாட்டேன். எங்கேயானா திருத்தல யாத்திரை போக வேண்டும், க்ஷேத்ராடனம் செய்யணும்னா என் கால் ஒத்துழைக்க மாட்டேங்குது, இப்படி முடங்கி பிடிக்குது, அதுதான் பிரச்சனை காலில் அப்படிங்கிற. அப்புறம் பாடலுடைய ஒரு கடைசி சரணத்துக்கு வருவோம். கோபால விட்டலா அப்படிங்கிறத சொல்லி அவருடைய இந்த பாடலை முடிக்கிறார். அநாத பந்து கோபால விட்டலரேயா, அநாதைகளின் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய என்னுடைய இஷ்ட தெய்வமான கோபால விட்டலனே, என்ன பாக்யத வைத்திய நீயாதி, எனக்கு என்ன ஒரு பாக்கியம் கிடைச்சது பாரு, என்ன ஆச்சு எனக்கு, என்னோட பாக்கியம் என்ன, நீயே எனக்கு வைத்தியனாக வந்திருக்கிறாய். என்ன பாக்யத வைத்திய நீனே யாதி, நீனே எனக்கு வைத்தியனாக வந்திருக்கிறாய். அனாதி காலத பவரோக கலையா, ரொம்ப காலமா இருந்துட்டு இருக்கு இந்த பிரச்சனை, இதை எனக்கு சரிப்படுத்தி கொடுப்பா. ரொம்ப காலமா இருக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இந்த ப்ராப்ளமா இருக்கு, இந்த சொன்ன ப்ராப்ளம் ரொம்ப காலமா இருக்கு, நீதான் வந்து மருத்துவத்துக்கு கடவுள், நீயே எனக்கு வைத்தியனாக வந்திருக்கிறாய், என்னுடைய ஒரு நல்ல அதிர்ஷ்டம். அதனால அது ரொம்ப காலமா இருக்கிற அந்த டிசீஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி விடுப்பா. நான் எந்திகும் மறையை நீ மாடிது உபகாரா, இதை நீ சரி பண்ணி விட்ட நான் என்னைக்குமே நீ பண்ண இந்த உபகாரம் இருக்குல்ல, அதை நான் மறக்க மாட்டேன். நீ செய்த இந்த உபகாரத்தை நான் என்றும் மறக்க மாட்டேன். நீயே என்னுடைய பாலுக்கு எனக்கு வைத்தியனாக வந்திருக்கிறாய். வெகு நாளாக நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வியாதிகளை களைந்து விடப்பா அப்படின்னு கேட்கிறேன். ஸோ பாருங்க, நல்ல ஒரு அருமையான வைராக்கியமான ஒரு பாடல். இந்த பாடலை நாமும் நமக்கு சமயம் கொடுக்கும் போதெல்லாம் பாடி அந்த தேவ தன்வந்திரியை துதித்து நமக்கும் நல்ல ஆரோக்கியமான ஒரு உடலை பெறுவோமாக என்று கூறி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமஹ.